நீங்கள் ஒரு விவசாயியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாக இருக்க போகுது. ஸோ விவசாயத்தில் அடிக்கடி போகிற அரசாணைகள், சட்டங்கள் இது எல்லாத்தையுமே எப்படி கற்றுக்கலாம், எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத இந்த ஒரு வீடியோவில் நான் சொல்லித்தர போகிறேன். ஸோ விவசாயம் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலில் நம்ம விவசாய சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ போய்ட்டு நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள், நிறைய வீடியோஸ் இருக்கும். பிளேலிஸ்ட் செக் பண்ணுங்கள். அக்ரிஸ்னெட் அப்படின்ற இந்த ஒரு வெப்சைட் பற்றியே தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டில் இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணி விவசாயிகள் என்னென்னலாம் பயனடைஞ்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டேரெக்டாக நீங்கள் என்ன ப்ரௌசர் யூஸ் பண்ணினாலும் அதில் போய் டிஎன் அக்ரிஸ்னெட் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எடுத்தோடனே இந்த வெப்சைட்டு தான் வரும். இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. எடுத்தோடனே இப்படி தான் வரும் உங்களுக்கு ஹோம் பேஜ். இதில் போயிட்டீங்க அப்படின்னா இ சிட்டிசன் அப்படின்ற இந்த ஒரு பேஜ் உங்களுக்கு இருக்கும். இதில் போனீங்க அப்படின்னா தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படின்றதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இருக்கும். ஸோ தகவல் அறியும் உரிமை சட்டம்னா பெருசாக ஒன்றும் இல்லை, ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட். இதை பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். கண்டிப்பாக இதை பற்றி நான் தனி வீடியோஸே போடுறேன். ஸோ இதில் யார் யாரெல்லாம் பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர், உங்கள் டிஸ்ட்ரிக்கு யார், உங்கள் டிஸ்ட்ரிக் யார், உங்கள் பிளாக்குக்கு யார் அப்படின்ற மாதிரி எல்லாருடைய mobile number and email IDs எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதை யூஸ் பண்ணி நீங்கள் ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நீங்கள் வந்து மனுக்கள் பண்ணலாம். ஸோ இதை எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றிலாம் நான் தனியாக ஒரு வீடியோஸ் கண்டிப்பாக போடுறேன். ஸோ இப்போதைக்கு இதை தெரிஞ்சுக்கிங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான இன்ஃபர்மேஷன். ஆல்ரெடி நான் ஃபஸ்ட்டு வீடியோஸுமே இதை பற்றி நிறைய கொஞ்சம் சொல்லியிருப்பேன். ஸோ நீங்கள் பார்க்கல, அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதை போய் பார்த்துக்குங்க. ஸோ இந்த இ சிட்டிசனில் தகவல் அறியும் உரிமை சட்டம் ரொம்ப முக்கியம். அடுத்து சட்டங்கள் மற்றும் விதிகள். ஸோ இந்த இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக என்னென்ன சட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தம் 7 ஆக்ட் தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து நீங்கள் இந்த சீட் ஆக்ட், இப்போது எக்ஸாம்பிளுக்கு இந்த சீட் ஆக்ட் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஓப்பன் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிஎஃப்ல இந்த சீட் ஆக்ட் பற்றி ஓப்பன் ஆகும். ஸோ 10 பக்கம் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் இதை படிச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் இந்த 7 சட்டங்களுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஒரு விவசாயியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த சட்டங்கள், அரசாணைகள் இதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவுமே இம்பார்ட்டண்ட்டாக தேவைப்படும். ஸோ இப்போ வந்து அதே இதில் வந்து நம்ம தகவல் உரிமை சட்டை பார்த்துட்டோம், சட்டங்கள் மற்றும் விதிமுறைகள் பார்த்துட்டோம். மக்கள் சாசனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இது என்ன அப்படின்னா தமிழ்நாடுடைய கவர்மெண்ட் வெப்சைட்டில் அக்ரிகல்ச்சர் ஃபார்மர்ஸ்க்காக போடுற இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். இந்த ஒரு வெப்சைட் யூஸ் பண்ணி. இதுதான் tn.gov.in அப்படின்றது வந்து கவர்மெண்ட்டோடைய அஃபிஷியல் வெப்சைட், தமிழ்நாடு கவர்மெண்ட்டோடைய வெப்சைட் தான். ஸோ இந்த வெப்சைட்டில் நம்ம agriculture and farmer wealth department சார்பாக போகிற எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களால் பார்த்துக்க முடியும். இதுக்கு தான் இந்த ஒரு இதுவை வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் சாசனங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் அரசாணைகள். ஸோ அரசாணைகள் அப்படின்னா என்ன அப்படின்னா பெருசாக எதுவுமே இல்லை. அரசு எதுனா ஒரு ஆணை இடுது அப்படின்னா அதை வந்து இந்த ஒரு இதில் போய்ட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து என்ன டிபார்ட்மெண்ட் இது அப்படின்றத போட்டோம், நம்ம அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டு. ஸோ வேறு என்ன டிபார்ட்மெண்ட் போட்டோம் அப்படின்னா அக்ரி இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் நமக்கு ஒரே ஒரு நமக்கு வந்து என்னென்ன இதெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போது வந்து நான் வந்து எதுவுமே இது பண்ணலை. லாஸ்ட்டாக எப்போ வந்திருக்குன்னா ஆகஸ்ட் 12 அன்றைக்கி ஒரு ஜிஓ போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பெருசாக எதுவும் போடல. இப்போது அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சாவதாக ஒரு இது போட்டிருக்காங்க. எப்போனா மே 25க்கு போட்டிருக்காங்க 2023. என்னென்னா வேளாண்மை உயர் மற்றும் விற்பனை மற்றும் வணிகம் நிதிநிலை அறிக்கையை போட்டிருக்காங்க. அதை நம்ம பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இங்கே பிடிஎஃப் இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ பிடிஎஃபாக ஓப்பன் ஆகிடும். அந்த அரசாணையை நீங்கள் பார்த்துக்கலாம். எதில் எவ்வளோ இது இருக்குது, நீங்கள் வந்து வேணும்னா இந்த அரசாணையை படிச்சுக்கலாம். இந்த மாதிரி தான் இந்த இது யூஸ் பண்ணணும். ஒப்பந்த புள்ளிகள் அப்படின்னா வந்து டெண்டர் ரிலீஸ் பண்ணுவாங்க கவர்மெண்ட் சார்பிலேருந்து. ஸோ அந்த டெண்டரை எப்படி நம்ம இதை யூஸ் பண்ணிக்கிறது, அந்த டெண்டரில் நம்ம எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்றதுக்கான இன்ஃபர்மேஷன் தான் இது. நீங்கள் கண்டினியூ கொடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அதை கேட்குற டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணிட்டு போயிட்டு டெண்டர்லையுமே நீங்கள் வந்து பங்கு பெறலாம். ஸோ அதுக்கான தான் அந்த டெண்டரு. ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து இந்த வெப்சைட் பற்றி டீட்டெயில்டெல்லாம் வெப்சைட்னா என்னென்னு அப்படின்றத சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் வந்து வேளாண்மை ஒரு பார்வையில் எப்படி மண்டலங்கள் பார்க்குறது, பரப்பு, உற்பத்தி திறன் பற்றி, மழை அளவு பற்றி, ஆதாரங்கள், நீர் ஆதாரங்கள் பற்றிலாம் எப்படி பார்க்குறதுன்னு சொல்லிட்டோம். திட்டங்களில் எப்படி மானிய திட்டங்களை நம்ம பயன்படுத்திக்கிறது, அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். ஸோ விவசாய பகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மண் வளம் பற்றி சொல்லிட்டோம். உழவர் தொடர்பு அலுவலர்கள் பற்றி சொல்லிட்டோம். இது எல்லாமே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் வீடியோஸ் போகிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு எல்லா வீடியோஸுமே வரும். இ சிட்டிசனுமே இப்போ நான் ஃபுல்லாமே சொல்லி முடிச்சிட்டேன். தகவல் உரிமை சட்டம்னா என்ன, சட்டங்கள் மற்றும் விதிமுறைகள் எப்படி பயன்படுத்துது, மக்கள் சாசனம் எப்படி பயன்படுத்து, அரசாணைகளை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, ஒப்பந்த புள்ளிகள் பற்றியுமே சொல்லிட்டோம். தொடர்பு அலுவலர்கள் பற்றியுமே நம்ம ஆல்ரெடி வீடியோஸ் போட்டுட்டோம். உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்க உங்களோட பிளாக்ல இருக்க உதவி வேளாண்மை அலுவலரை எப்படி நீங்கள் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். ஸோ இந்த அலுவலர் பகுதியும் வந்து நமக்கு இல்லை, ஆஃபீஸ் யூஸ் மட்டும்தான். ஸோ அது நமக்கு பெருசாக தேவைப்படாது. இது எல்லாத்தை பற்றியும் சொல்லிட்டேன். இன்னும் விவசாய பகுதியில் இருக்க இந்த மீதி எல்லா மெனுஸுமே நம்ம எப்படி பயன்படுத்துறது, விவசாயியாக இருக்கிறோம் நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிற வீடியோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் அப்லோட் பண்ணுறேன். அதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு புது இன்ஃபர்மேஷன் கொடுத்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துங்க. உங்களுடைய விவசாய சர்க்கிளில் இருக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வாட்ஸ்அப் அண்ட் ஃபேஸ்புக் வேறு என்ன மீடியம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் அக்ரிடெக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்போ தான் இது போல் விவசாயம் சம்மந்தமாக உங்களுக்கு எப்போ என்ன அப்டேட் வந்தாலும் நான் உடனுக்குடனே அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.